அன்பு நிறை சகோதர சகோதரிகள், அன்பு நேயர்களுக்கு அன்பு நிறை வணக்கம். உங்கள் ஃபெலிக்ஸ். அன்பார்ந்தவர்களே, கல்வி சமூகத்தின் திறவுகோல். இன்றைய தலைப்பில் நாம் பெற்ற கல்வி இந்த சமூகத்தில் பயனுள்ளதாக நாம் பகிர வேண்டும். உதாரணமாக, இந்த இருளை விலக்கி ஒளியையும், இந்த கல்வி நலமான வாழ்வையும் சமூகத்தில் மேம்பாட்டையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சிந்திக்க திறனையும் தலைமுறை மாற்றத்தையும் நம் அறிவையும் மேம்படுத்தி வளர்க்கின்ற இந்த கல்வி சமூக சமுதாயத்திலே சிறப்புற வேண்டும் என்றால் இந்த கல்வியை எப்படி பார்க்க வேண்டும்? கல்வியினுடைய திறவுகோல் என்ன? நம்மளுடைய சம்பவங்கள் எப்படி இந்த திறவுகோலாக கல்வியை மேம்படுத்துகிறது? கற்பதால் வாழலாம், கற்பிப்பதால் வாழ்விக்கலாம். நம்மளுடைய கல்வி நம்பிக்கை, நம்ம எதிர்நோக்கு சிந்தனை எப்படி இந்த கல்வியால் வளம் பெறுகிறது? ஆதி காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் நவீன காலத்திற்கும் ஏற்படுகின்ற இந்த கல்வியினுடைய மாற்றம் ஒரு சமுதாயத்தினுடைய, நாட்டினுடைய, தேசத்தினுடைய வளர்ச்சி, ஒரு குடும்பம், ஒரு சமுதாயம், ஒரு தேசம் வளர்த்தெடுக்கப்படுகின்ற இந்த சமுதாயத்தினுடைய கல்வியினுடைய பங்கு. ஆகவே கல்வியை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள், அந்த கல்வியை மேம்படுத்துகின்ற அந்த சமூக நண்பர்கள், இப்படிப்பட்ட தலைப்புகளை நாம் இந்த பதிவை பார்க்கின்றோம். சகோதரர்களே, ஒரு கல்வி இந்த சமுதாயத்தின் திறவுகோலாய் இருப்பது நாம் பெற்ற கல்வி தனி மனிதனுக்கும் தனி மனிதனுடைய ஒழுக்கத்திற்கும் இந்த சமூகத்தினுடைய பண்பாட்டிற்கும் எதிர்நோக்கு சிந்தனைகளுக்கும் செயல்படுவதை நான் ஒரு சம்பவமாக நேற்று போன வாரம் அறிந்தேன். அரியாங்குப்பத்தில் பழனியம்மாள் என்ற ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு சந்திப்பில் ஒரு பிள்ளையை பயோகெமிஸ்ட்ரி கடலூரில் படிக்கின்ற காவியா என்ற ஒரு சகோதரியை பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு ரெண்டு வயதிலே அம்மா இறந்து விடுகிறது. சென்ற மாதம் அவர் தந்தையும் இறந்து விடுகிறார். தன் படிப்பை நிறுத்திவிட எண்ணுகிறாள். அந்த சமயத்தில் தான் இந்த ஆலோசகராக இந்த பழனி அம்மாள் அந்த பிள்ளையோடு தொடர்பு கொண்டு இந்த சமுதாயத்தில் இந்த பெண் கல்வியை இழந்து விடுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு அருட்பணி சாமிநாதன் அந்த கல்லூரியுடைய செயலாளர்களை சந்தித்து அந்த கட்டணத்தில் இரண்டு பங்கை தவிர்ப்பு செய்வதற்காகவும் அந்த மீதி இருக்கின்ற ஒரு பங்கையும் இந்த பாண்டியில் இருக்கிற கொன்சகா அம்மா தலைவி அவர்கள் மூலம் தொடர்பு கொண்டு இந்த பள்ளியில் அந்த பல் அந்த பிள்ளையினுடைய கல்வி தொடர அந்த சமுதாயத்தில் ஒரு திறவுகோலாக இந்த ஆசிரியர் இருந்தார். இதைத்தான் வலியுறுத்தி இந்த ஒவ்வொருவர் பெற்ற இந்த கல்வியை திருவள்ளுவர் தன்னுடைய நாற்பதாவது திருக்குறள் அதிகாரத்திலே கல்வி பற்றிய அந்த பத்து திருக்குறள்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்ப அந்த கல்வியாளர்கள் அந்த கல்வியை தனக்கு மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தினுடைய திறவுகோலாக இருப்பதற்கு நாம் எந்த விதத்தில் பயன்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்திப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த கல்வியை பற்றி சிந்திக்கின்ற போது சம்பவங்கள் ஒரு திறவுகோலாக மாறுகிறது. இந்த நிகழ்வுகள் என்னை ஒரு விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல தகவல்களையும் செய்திகளையும் நாம் கேட்கின்றோம். ஒரு மூன்று நிகழ்வுகளை உங்களுக்கு பதிகின்றேன். பிள்ளைகள் அந்த சம்பவங்களை நாம் அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அந்த சமுதாயத்தில் தான் ஒரு கல்வியை பெற்று ஒரு சமூகத்தில் வளம் பெறுவதற்கான, ஈடுபடுத்திக் கொள்வதற்கான ஆர்வத்தை இந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு சம்பவங்களை செய்வார். ஒரு தாய் இருக்கின்றார், தன் பையன் படிப்பதற்கான வசதி இல்லை, வீட்டில் கூட விளக்கு இல்லை, குறைந்த வெளிச்சம், தன்னுடைய வேலை செய்யும் இடத்திலே வந்து படிப்பாய் என்று கூப்பிட்டு செல்கின்றாள். அப்படி ஒரு சம்பவத்தை இந்த தாய் ஏற்படுத்துகின்றாள். அங்கே பார்க்கின்றாள், அந்த தாய் காலையிலிருந்து இந்த வெங்காயத்தை வெட்டி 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 மலை போல வைத்ததை பார்க்க. அப்போது அந்த மாணவனுக்கு ஒரு நல்ல எண்ணம், சிந்தனை உருவாகியது. அவன் படித்தான், கல்லூரியில் சேர்ந்தான், ஐடியிலே படித்தான். மூன்றாம் ஆண்டு படிப்பதற்கு முதல் ஆண்டிலே ஒரு புதுவிதமான பாரதத்தின் அளவிலே வெங்காயம் வெட்டுகின்ற ஒரு கருவியை கண்டுபிடித்து பரிசு பெற்றான். ஏன்? அந்த தாயினுடைய வழியை, அந்த சம்பவத்தை அறிந்து அதை பார்த்தான். இன்னொரு இடத்திலே ஒரு பெற்றோர்கள் அந்த ஊரினுடைய முகப்பில் இருக்கின்ற போது அந்த ஊரினுடைய பெரியவர்கள் முக்கியத்தில் வரும்போது சென்று ஐயா வணக்கம் என்று வணங்கி கொண்டிருப்பதை அந்த மாணவன் பார்த்தான். அந்த சம்பவத்தை பார்த்த பின் என் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களும் வணக்க வைக்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டான். அவன் ஐஏஎஸ் கலெக்டரானான். அப்போது அவன் தாயை அனைவரும் வணங்குவதை அவன் நிறைவேற்றினான். இன்னும் ஒரு பெண்மணி படிக்கின்ற போது குழாய் தண்ணீரை திறந்துவிட்டு தண்ணீர் வீணாகிறது, அதை மூடுங்கள் என்று சொன்னதற்கு உனக்கே கண்ணு தெரியாது, நீ நொல்ல நோட்ட சொல்கிறாய் என்று திட்டிய சம்பவம் அவள் இன்னைக்கு பாரதத்திலே நீர் மேலாண்மை அதிகாரியாக வளர்ந்திருக்கின்றார். இதெல்லாம் அடிப்படை என்ன? இந்த சமுதாயத்தினுடைய விளிம்பை வளர்ப்பதற்கான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்துவதனால் ஏற்பட்ட விளைவுகள். இதைத்தான் நம்முடைய இந்த நிலையிலே கல்வி என்பதை நாம் பற்றி பார்க்கின்ற போது கல்வியினுடைய திறவுகோல் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அதை மேம்படுத்துவதற்கான சமூகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அதை உறுதிப்படுத்தி செயல்படுத்துவதற்கான சமூகத்திற்கு இந்த கல்வி அவசியமாகிறது. ஒரு சமூகம் உயர் ஒழுக்கத்தின் உண்மைகளையும் நெறிகாட்டும் கல்விதான் அந்த சமூகத்தினுடைய திறவுகோலாக அமைகிறது. ஒரு சிறந்த ஆளுமை, ஒழுக்கம், இலக்கு, வெற்றி, அவனுடைய நிலையை ஏற்ற சிந்தனை, செயல்பாடுகள், ஆகவே இவைகள்தான் இந்த கல்வியை அவனுக்கு தனிப்பட்ட முறையிலே அந்த சமூகம் வளப்பெறுகிறது. ஒரு மனிதன் தன் கல்வியால் வெற்றி பெறுகின்ற பொழுது தன்னுடைய மகிழ்ச்சியாகவும் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த கல்விதான் அந்த சமூகத்தினுடைய திறவுகோலாகும். ஆகவே இந்த கல்வி கடையனும் கரை தேற்றும். அப்ப சமத்துவ முறையில இந்த கல்வியானது சமூகத்திலே நிறைபட வேண்டும். அதற்கான இடஒதுக்கீடுகள், அதற்கான கல்வி உரிமைகள், கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதினுடைய விரிவாக்கம் என்ன? அனைவரும் கற்போம், அனைவரும் உயர்வோம். அப்ப அந்த கற்பதற்கு உயர்வதற்கான வாய்ப்புகளை இந்த சமுதாயம் பலப்படுத்துகிறது. இன்று உலக அளவிலே பார்க்கின்ற போது இந்த கல்வியினுடைய மேன்மை நம்மளுடைய தமிழகத்திலும் புதுவையிலும் பழங்காலம் தொட்டே அந்த தமிழ் மொழி, தாய்மொழியினுடைய சிறப்புகள், பண்பாடுகள், அவர்கள் வளர்த்தெடுத்த அந்த ஞானங்கள், இவைகள் நம்மை மேம்படுத்தி என்பதை இந்த உலகத்துக்கு பிரகடமாகிறது. சற்று யோசித்து பாருங்கள், கல்வி எப்படி ஒரு சமுதாய புரட்சியை ஏற்படுத்துகிறது என்றால், ஒரு விறகு வெட்டுகின்றவன், கல்வி அறிவு இல்லாதவன் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு விறகு கட்டை விற்கின்றான். ஒரு கார்பெண்டர் படித்து அந்த கல்வி படித்ததனால் அவன் என்ன ஆகின்றான்? ஒரு வாசகால் ஜோடித்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா. அதே ஒருவன் ஐடியில அதை டிசைனாக கொண்டு வந்து அதே மரத்தோடு தான் வேலை செய்கிறான், அவனுடைய ஊதியம். ஆகவே கல்வி அவனை மேம்படுத்தியது, அவனுடைய அறிவையும் சிந்தனையும் விரிவாக்கம் செய்தது. இந்த நேரத்திலே ஒரு பதிவை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வருகிறேன். இந்த உலகத்திலே ரெண்டு காகிதம் தான் வாழ்க்கைகளை மாற்றுகிறது, தீர்மானிக்கிறது. என்ன காகிதங்கள்?
என்னை புரட்டிப்பார், உன்னை நான் புரட்டி போடுவேன். இன்று நீ தலைகுனிந்து படித்தால் நான் உன்னை நாளை திணை தலை நிமிர்ந்து இருக்க வைப்பேன் என்ற புத்தகம் என்ற பேப்பர் சொல்லுகிறது. இந்த புத்தகம் என்ற பேப்பரை, கல்வியை அவன் பெற்றுக் கொள்கின்ற போது அவனும் சரி, அந்த சமுதாயமும் சரி, சிறப்புற வழிவதற்கான ஒரு திறவுகோலாக அமைகிறது. இரண்டாவது காகிதம் என்ன? அதுதான் ரூபா நோட்டு காகிதம். ஆகவே இந்த ரெண்டு காகிதங்களும் நம் வாழ்க்கையை மேம்படுத்துகின்றன, இந்த சமுதாயத்தை வளப்படுத்துகின்றன. ஆகவே கல்வி தேவை, இந்த சமூகத்திற்கு தேவை. நம்மை பண்பாளராகவும் ஒழுக்கமுள்ளவர்களாகவும் நெறி சார்ந்தவர்களாகவும் தலைமை பண்பு மிக்கவர்களாகவும் பண்பாளராகவும் பண்புடைய ஒழுக்கங்களுடையவராகவும் நாம் இந்த கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்றால் அது சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்து நிற்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி படிக்காத கிராமங்களில் கூரை வீடுகள் இருந்தன. ஆனால் இந்த சமுதாயத்தில் கல்வி பெற்ற பாடு அந்த கிராமங்கள் பட்டணங்கள் உருவாகின்றன. அப்ப இந்த சமுதாயம் எப்படி வளர்ந்தது? இந்த கல்வியுடைய தாக்கத்தினாலே நாம் வளர்ந்தது என்பதை பார்க்கணும். ஆகவே இந்த சமுதாயத்தினுடைய கல்வி வளர்ப்பதை பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சம்பவங்களை ஏற்படுத்தி நிகழ்வுகளை கண்டு அவர்களுக்கு உள்வாங்கி அவர்கள் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகளை தரணும். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். இன்று பலவிதமான போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் எல்லாம் அடிப்படையிலே அமைந்திருக்கின்ற பொழுது அந்த மாணவர்கள் தான் படித்து தன் தன் குடும்பமும் தான் மட்டும் வளர்ந்து கொண்டு தன்னுடைய உழைப்பை நாம் மட்டும் அனுபவித்துக் கொண்டு இல்லாமல் ஒரு பொது நல நோக்கோடு பொது சிந்தனையோடு இந்த சமுதாயத்திற்காக நான் இந்த பயணியம்மாள் சொல்லது போன்ற எத்தனையோ இப்படி வழிகாட்டுகின்ற நிறுவனங்கள், இந்திய ஆளுமை பயிற்சிக்காக உருவாக்குகின்ற நிறுவனங்கள் அந்த மாணவர்களுக்கான சமுதாயத்திலே சென்று செல்ல வேண்டும் இந்த வாய்ப்புகளை. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பாரிஸ் வேத போதக சபை குருக்கள் கன்னியர்கள் இந்த இந்தியாவிற்கும் பாரதத்திற்கும் குறிப்பாக தமிழகத்திற்கும் இந்த புதுவைக்கும் இந்த சமுதாய நோக்கோடு அவர்கள் செய்த பணி அற்புதம். அவர்களுடைய அந்த கல்வி பணி, அந்த மருத்துவ பணி, சமூக சேவை பணி எடுத்துக்காட்டாக அவர்கள் நாட்டினுடைய நாட்டை துறந்து இங்க வந்து இந்த பணி செய்திருக்கின்றார்கள். நாம் இந்த தேசத்தில் பிறந்த நாம், நாம் இந்த கல்வி பெற்ற நாம், இந்த சமுதாயத்திலே இந்த கல்வியை பிறருக்கு நாம் வழிகாட்டியாகவும் நல்ல சொல்லாலும் செயலாலும் செயல்படுத்தியிருக்கின்றோமா என்பதுதான் இந்த பதிவு. ஆகவே ஒவ்வொரு மானிடனும் இந்த சமுதாயம் வளம் பெறவும் இந்த சமுதாயத்தின் திறவுகோலாக கல்வி இருப்பதை கற்பதால் தான் வாழலாம், கற்பிப்பதால் வாழ்விக்கலாம். அப்ப வாழ்விக்கின்ற அந்த ஆசிரியர்கள், அப்ப சமுதாய நண்பர்களாக இருக்கின்ற ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இராணுவர்கள், செவிலியர்கள், இப்படிப்பட்ட சமுதாய நண்பர்கள் இருக்கின்றார்களே, ஒரு சமுதாய பணியை செய்கின்றவர்கள், அவர்கள் இந்த கல்வியை பெற்று தன் இந்த சமூகத்திலே ஒரு சமூக நண்பர்களாக, ஒரு பணியாளராக இருக்கின்றார்கள். நாமும் அந்த விதத்தில் ஒவ்வொருவரும் அந்த பணியாளர்களாக நாம் ஆவல் கொள்ள வேண்டும். ஒரு மாணவன் சொன்னான், நான் நாட்டிற்கு இராணுவத்திலே சேர்ந்து தியாகம் செய்து வேண்டும், இந்த சமூகத்திலே உயர்ந்த ஒரு நிலையை மற்றவர்களுக்காக வாழுகின்ற ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று விரும்பினான். அப்ப அந்த விருப்பம் ஒரு இராணுவரை அதிக அலுவலரை கூட்டி வந்து அவருக்கு ஒரு சம்பவத்தை வகுப்பறையிலே ஏற்படுத்தினுடைய விளைவு, அவனுடைய எண்ணம், சிந்தனை இந்த சமூகத்திற்கு சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குற சூழலை அந்த பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி நல்ல சொல்களாலும் செயல்களாலும் நல்ல சம்பவங்களாலும் செயல்படுத்தி காட்டுகின்ற போது இந்த சமுதாயத்தினுடைய திறவுகோல் கல்வி என்பதை நாம் வெளிப்படுத்தலாம். ஆகவே கல்வி இந்த சமுதாயத்திற்கு பயன்பட்டதாக அவர் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார். அந்த நாற்பதாவது கற்க கசடர என்ற குறள், பத்து திருக்குறளையும் நாம் ஆய்ந்து இந்த கல்வியாளர்கள் படிக்கின்ற அத்தனை பேரும் தன்னை உயர்த்தி கொள்கிறவர். திருவள்ளுவர் கூறுகின்ற அந்த திருக்குறளுடைய நாற்பதாவது அதிகாரத்தில் கல்வி என்பதை முக்கியத்துவத்தை ஆராய்ந்து பார்க்கும். கல்வி படித்து விட்டால் மட்டும் போதாது, தனக்கு மாற்றத்தை கொண்டு வந்து விட்டாலும் போது தான் படித்ததை படித்ததற்கேற்ற நெறிமுறையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆ என்ன படிச்சுட்டு நீ கீச்சிட்ட, நீ என்ன டாக்டர் ஆயிடுவியா? ஆனால் தொடக்கத்தில் இந்த பெற்றோர் இந்த குழந்தையை பிறந்து வளர்க்கின்ற போது டாக்டரே கலெக்டரே அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் வயது வளர வளர சில பெற்றோர்கள் தண்டம், நீ ஒன்றுத்துக்குமே புண்ணி இல்லை என்று தன் குழந்தையை திட்டுகிறதை பார்க்கும். ஆகவே இந்த மண்ணில் பிறந்த அத்தனை குழந்தைகளும் ஆறறிவுக்கு உட்பட்ட இந்த பகுத்தறிவு உள்ள குழந்தைகளை கல்வி உரிமை சட்டத்தின் இரண்டாயிரத்தி ஒன்பதின் படி அனைவரும் பதினெட்டு வயது வரை கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வி கற்ற பயன் அந்த சமுதாயத்திலே பயனுள்ளதாக இருக்கிறதா, பயன்பாட்டாக நான் இருந்திருக்கிறேனா என்பதை பார்க்க வேண்டும். உதாரணமாக எம்முடைய பதிவிலே நான் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆசிரியர் பணியிலே இந்த கல்வி பயணியை பெற்று பயனுள்ள இந்த சமுதாயத்திலே எந்த வகையான சமுதாயத்திற்கு என் கல்வி பயன்பட்டது? கல்வி முதல் தலைமுறையே இல்லாத மாணவர்களுக்கு கல்வியை தேடி இந்த சமுதாயத்திற்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தது என் நினைவுக்கு வருகிறது.
மும்பையில் இருக்கின்ற அந்த இடத்திலே அகில இந்திய அளவில் நாடோடி மக்களுக்கான கல்வி விழிப்புணர்விலே இந்த அரசு திட்டங்களினுடைய செயல்பாடுகளை கொடுத்து ஒரு விழிப்புணர்வை சமுதாயத்தை தட்டி எழுப்புகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த வாய்ப்புகளை கொடுத்த பிறகு இந்த நேரத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன், என் பெற்றோர்கள் நீ சமூகத்திற்கு நெளிந்தவர்களுக்கான ஒரு கல்வியை கொடுத்து நீ முன்னேற்றப்படுத்த வேண்டும் என்று வகுப்பு ஆசிரியர்கள் சொன்ன தாக்கம், அவர்கள் சொன்ன படிப்பினைகள், உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால் இந்த கல்வியினுடைய தாக்கத்தை சமூகத்தில் இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று நான் ஓய்வு பெற்றேனே. மதுரையில் நம்மளுடைய ஜேடி அவர்கள், அம்தவலி அம்மா அவர்களும், நம்முடைய இயக்குநர்கள், உதாரணமாக நம்முடைய தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர்களும், இணைய தன்னுடைய பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் அவர்களும் நேரத்திலே நான் நன்றியோடு நவில்கிறேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்தில் இந்த கல்வியின் ஒரு திறவுகோலாக கடையனுக்கும் கடைத்தேற்றனாக இருப்பதற்காக ஒரு பாராட்டுகளை வாழ்த்துக்களை என்னை மேம்படுத்தியதனால்தான் இந்த சமுதாயத்திற்கான ஒரு நிலையை, கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு பணி செய்ய முடியும். ஆகவே மற்ற அன்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அறிஞர்களே, சான்றோர்களே, இந்த சமூகத்தில் இந்த கல்வியை திறவுகோலாக அவர்கள் பயன்படுத்தி வளப்படுத்துவதற்கான ஒரு செயல்களை செய்பவர்களை தயவு செய்து பாராட்டுங்கள், அவர்களை வாழ்த்துங்கள், அவர்களுக்கு நல்ல ஆலோசனை தருங்கள். ஆகவே ஒவ்வொரு சகோதரம் சகோதரிகளும் தான் பெற்ற கல்வி தனக்கு மட்டும் என்று இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கின்ற நலிவில் இருக்கிற மக்களுக்கும் சரி, ஆதரவற்றவர்களுக்கும் சரி, நீங்கள் சொல்லுகின்ற ஒரு சொல்லும், நீங்கள் சொல்லுகின்ற ஒரு செயலும், நீங்கள் சொல்கின்ற வழிகாட்டியும் உங்கள் இந்த சமுதாயத்தை ஒரு பெரிய மாற்றத்திற்கு ஒரு இன்று இந்த சமூகம், நம்முடைய குடும்பமும் சரி, இந்த சமூகமும் சரி, இந்த கல்வியால் வளர்ந்திருக்கின்றது. ஒரு ஏழை பெற்றோராய் இருந்தால் கூட அந்த கல்வியை மேம்படுத்தி தன் உடலாலும் தன் உழைப்பாலும் இந்த சமூகத்திலே தன் பிள்ளை வளர வேண்டும், மேம்பட வேண்டும் என்பதற்காக பணி செய்கிறார். அவை பணி பெற்ற அந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இந்த சமுதாயம் வளம் பெற, சமுதாயத்தினுடைய நெறிப்பட, இன்று அறிவியல் உபகரணங்கள், அறிவியல் விஞ்ஞானங்கள் சமூகத்திலே வளர்ந்து விட்டன. நம் நா தேசத்தை பாதுகாக்கவும், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கவும், இந்த வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்வதற்கான அறிவியல் விஞ்ஞானிகள் எத்தனையோ இந்த சமுதாயத்திற்கு இவைகளெல்லாம் பயனுள்ளதாக வந்தது. பாருங்கள், ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் நாம் எளிமையாக வாழ்வதும் நேர்மையாக நடப்பதும் தூய்மையாக செயல்படுவதும் பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பதும் தான் இவைதாம் நம் முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்தது. வாழ்க்கையின் இலக்கணங்கள் அவ்வாறே. கல்வி ஒருவனே ஒருவருடைய முகத்தையும் முகவரியும் தருகிறது. அப்ப அந்த கல்விதான் அந்த திறவுகோலாக ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் இவன் யார் என்ற ஒரு முகத்தையும் முகவரியும் ஒரு விலாசத்தையும் கொடுக்கிறது என்பதை இந்த நேரத்திலே கொண்டு அடையாளமாக இன்று உயர்ந்து நிற்கிறது. கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு. ஆகவே நாம் கடந்து வந்த ஆளுமையை புலப்படுத்தி அதை செயல்படுத்தி கடமையை உணர்ந்து கற்றலை பொதிந்திருக்கும் பேருண்மையினுடைய இலக்கணமாக இந்த சமுதாய மாற்றத்திற்கு நாம் செயல்படுத்த வேண்டும். வாழ்க்கையின் அடிப்படை நோக்கம் மகிழ்ச்சியாகவும் வலிமையாகவும் அறிவுள்ளவர்களாகவும் வாழ்வது. ஆகவே நாம் மனம் போன்ற போக்கில் வாழாமல் அதை நெறிப்படுத்தி இந்த சமூகத்திலே கல்வியால் சிறப்புற்றவர்கள் என்ற ஒரு நிலையை இந்த சமூகத்தில் உருவாக்க வேண்டும். நம்மளுடைய உதாரணமாக நம் தமிழக வந்து இந்தியாவிலே கல்வி அறிவு சதவீதத்திலே அந்த புள்ளிவிவரம் சொல்லுகிறது எண்பத்தி எட்டு சதவீதத்திலே நாம் இருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தொடக்க கல்விகள், இந்த சமுதாயத்தில் கல்வி வேண்டும் என்று கல்வி காமராஜ் அவர்கள் இந்த கல்வியால் ஒருவரே முன்னேற்ற முடியும், ஒரு குடும்பத்தில் இருக்கிறதை அந்த குடும்பம் ஒரு சமுதாயம் வளப்பட வேண்டும் என்றால் அதுக்கு அடிப்படையான அந்த கல்வி. ஆகவே இன்று நம் புள்ளி விவரத்தின்படி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு தொடக்க பள்ளிகளும், நடுநிலை பள்ளிகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பள்ளிகளும், உயர்நிலை பள்ளிகள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறும், மேல்நிலை பள்ளிகள் ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணும், பொதுக்கல்வி நிறுவனங்கள் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழும், தொழிற்கல்விகள் தொட தொள்ளாயிரத்தி பன்னெண்டும், சிறப்பு பள்ளிகளாக இந்த கடையனும் கடைத்தேற்றம் சொல்ல போல ஒருங்கிணைந்தால மாற்றுத்திறனாளி பள்ளிகளுக்காக எண்பத்தி எட்டு சிறப்பு பள்ளிகளும் சிறப்பு பள்ளிகளும், தொழிற்கல்விகளாக எழுநூத்தி எண்பத்தி எட்டு பள்ளிகளும், கல்வி கற்றலிலே சட்டக் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், ஆக இந்த கல்லூரிகள் இந்த ஆண்டிலே இப்படி வளர்ந்திருக்கிறது என்றால் இந்த சமூகத்திலே அதனுடைய பல்கலைக்கழகங்கள் அறுபத்தைந்து. இந்த புள்ளி விவரங்கள் எதை காட்டுகிறது? பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னே இருந்ததை விட இன்று இந்த சமூகத்தில் இந்த திறவுகோலாக இந்த கல்வியானது மேம்பட்டுகிறது.
ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு தொடக்க கல்வி, மூன்று கிலோமீட்டருக்குள்ள ஒரு நடுநிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி என்ற அரசும் இந்த சமுதாயத்தில் இந்த கல்வி மேம்படுத்துவதற்கான பல திட்டங்கள். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிற்பாடு அதற்கு உயர்கல்வி படிப்பதற்கான நிறைய புதுமை பெண் திட்டங்கள், அந்த மாணவர்களுக்கான விலையில்லாத பதினான்கு உணவுப் பொருட்கள், பதினான்கு வகையான உணவுகள், இதெல்லாம் எதற்காக? இந்த சமுதாயத்தில் கல்வி மேம்படும் என்பதற்காக. அதன் திறவுகோலாக இந்த ஆளுமையுள்ள அலுவலர்கள், நம்மை ஆளுகின்ற அமைச்சர்கள், முதல்வர்கள், பாரதத்தை நம்முடைய பிரதமர் அவர்கள், இவர்களெல்லாம் எதை முன்னெடுத்து செய்கிறார்கள்? இந்த அரசும் சரி, நம்முடைய செயல்பாடுகளை இந்த சமூகத்திலே இந்த கல்வியை விழிப்புணர்வாக கொடுக்க வேண்டும், சாதனைகள் பல புரிய வேண்டும். ஆகவே இந்த சமூகம், இந்த ஒவ்வொருத்தருடைய செயலும் இந்த சமூகத்தினுடைய செயல்பாடுகளாக விளங்குகிறது. ஆகவே இந்த தருணத்திலே நாம் இந்த சமுதாயத்தில் ஒரு கருவியாக இந்த கல்வியை பயன்படுத்தி கொண்டு தனிநபர் நலமான வாழ்க்கையும் சமூகத்தின் வளமான வாழ்க்கையும் இந்த கல்வியால் தந்துடுகிறது. ஆக சமூகத்தின் திறவுகோல் எல்லாவற்றிலும் எல்லா கரங்களிலும் கிடைக்கிறது. அது அடிப்படை உரிமை என்பதை உணர்ந்து நாம் இந்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சமூகத்தில் கல்வியை செயல்படுத்துவதற்கு கல்வி எனும் திறவுகோல் எல்லார் கையிலும் கிடைக்க வேண்டும். நீங்கள் இந்த கை திறவுகோலை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்கள் வாழ்வுக்கு வழிகாட்டியாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும். சமூக மாண்புடன் இந்த மலர வேண்டும் இந்த சமூகத்திலே இந்த கல்வியாகும். ஆகவே இதுக்கு சான்றாக நான் இருந்ததற்கு உதாரணம் சொன்னேன். ஆகவே ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட அந்த சான்றுகளை அந்த சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வழியிலும் என் தலைமுறை மாற்றம் ஏன் இந்த சமூகத்திலே அன்று படித்தவர், இன்று படித்தவர், நாளை படித்தவர், ஒரு தலைமுறையிலே அறுநூறு ரூபாய்க்கு ஊதியம் பெறுகின்றார் ஒருவர், அடுத்த தலைமுறையிலே ஆயிரம் ரூபாய் பெறுகின்றார், அடுத்த தலைமுறையிலே ஐம்பதாயிரம் பெறுகின்றார். ஆகவே இந்த தலைமுறை மாற்றம் இந்த சமுதாயத்தில் இது எங்கிருந்து வழங்கப்படுகிறது? ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அந்த கல்வி விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். அந்த வகுப்பறை ஒளிரூட்டும் வகுப்பறையாக, ஒரு சமூகத்திற்கு பாதுகாவலாக, அரணாக, சமூகத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த வகுப்பறை. அதனால்தான் தாயின் கருவறையும் பள்ளியின் வகுப்பறையும் மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்கள். அங்கே பெறுகின்றவர்கள் அந்த கல்வியை மட்டும் பெறுகின்றார்கள் அல்ல, கல்வியோடு சேர்ந்து சமூகத்தினுடைய மாற்றத்தையும் சமூகத்தினுடைய விழிப்புணர்வையும் சமூகத்தை மேம்படுத்துவதற்கான கல்வியும் ஒரு திறவுகோலாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் இருக்க வேண்டும், கற்றறிந்த மா மனிதர்கள் இருக்க வேண்டும். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த திறவுகோலை கொடுங்கள்.
தான் பெற்ற இந்த கல்வியை, தான் பெற்ற இந்த திறவுகோலை தனக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளாமல், இந்த பதிவினுடைய நோக்கமே பிறருக்கு இந்த சமுதாயத்தில் அனைவரும் சமம், அனைவருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்ட வேண்டும் என்ற உங்கள் பேச்சாலும் உங்கள் செயலாலும் இவர்களுக்கு திறவுகோலாக இருங்கள். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, ஒவ்வொருவரும் படித்தவர், தன்னை மேம்படுத்தியவர் அனைவரும் இந்த கல்வியினுடைய திறவுகோலை, சாவியை அனைவருக்கும் கொடுத்து இந்த சமுதாயத்தின் ஒட்டுமொத்த திறவுகோலே கல்விதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.